எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வந்து பதினொன்றாவது வின்னிங் கொடுத்துருந்தோம், இன்றைக்கி பன்னெண்டாவது வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஜூலை மந்தோட பன்னெண்டாவது வின்னிங்கை தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏ எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதுக்கு எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்டு இன்றைக்கி நம்ம வாய்ஸ் போட்டிருந்தோம். ஏழு எட்டு ஒன்பதில் தான் வருது, பாக்ஸ் யூஸ் பண்ணுன்னு சொல்லியிருந்தோம். மொதல் நம்பராகவும் கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதத்தோடைய எட்டாவது வின்னிங், பன்னெண்டாவது வின்னிங்கை கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்துருக்கோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஒன்பது. சரிங்களா? எல்லா நம்பருமே நம்ம இப்படி தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருந்தோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயுமே ஏழு எட்டு ஒன்பது இருக்குது. ஏழு எட்டு ஏழு ஒன்பது அப்படின்ற நம்பர் தான் அதிக பேர் அதில் இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். பார்த்துக்கோங்க, புதுசாக இருக்கவங்க அதை பயன்படுத்திக்கோங்க கரெக்டாக. சரிங்களா? சிங்கிள் போர்டில் நமக்கு ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம ஆல் போர்டில் ஏழு எட்டு ஒன்பது, சரிங்களா? இது கூட ஜீரோவோ ஒன்றா வச்சு பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தா நம்ம ஜீரோ மட்டும் கொடுத்துருந்தோங்க. ஏழு எட்டு ஒன்பது ஜீரோ. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுமே உங்களுக்கு நான் பின்னாடி ஷேர் பண்ணுறேன். இந்த ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட்டுமே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறக்க இந்த ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட்டுமே மூணு ஒன்றுக்கு ஓப்பன் போஸ்ட்டாக நம்ம ஏஐ கால்குலேஷன் சேனல்லே போட்டிருக்கோம். சரிங்களா? ஒருத்தர் கேட்டிருந்தார், எங்கெங்கே போட்டுக்கிறீங்க, எங்கே guessing அப்படின்னு கேட்டிருந்தார். அவருக்காக மீண்டும் சொல்கிறேன், மூணு ஒன்றுக்கு இது ரெண்டுமே நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டு ஓப்பன் போஸ்ட்டாக போட்டிருக்கோம். போய் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ பா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, எழுநூற்றி எண்பத்தி நாலு, நானூற்றி எண்பத்தி ஒன்பது, ஏழு ஏழு ஒன்பது, இந்த மாதிரி இன்னும் நிறையா நம்பர் இருக்குங்க. சரிங்களா? நம்ம மெயினாக எடுத்து கொடுத்த நம்பர், அதாவது ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் எடுத்து கொடுத்த நம்பர் மட்டும் நம்ம இங்கே ஷேர் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய பன்னெண்டாவது வின்னிங் வந்திருக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள்.
நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டி சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால், மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்படி இல்லைனாலும் சரி, வீடியோ போட்டு நம்ம என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் அடுத்த ஸ்டெப் என்னென்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டு, மிஷின் நம்பர் வந்தப்புறமா எடுத்து கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க. அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். அப்படி தான் வின்னிங்கை நம்ம தட்டி தூக்கிட்டு இருக்கோம். ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்கு. இதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இதில் முதல் நம்பரை நான் என்ன கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். எட்நூற்றி தொண்ணூற்றேழு, விடுபட்ட விடுபட்ட நம்பர்லையும் எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு கொடுத்துருக்கோம். எல்லா பேருமே நம்ம இதை தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு நான் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு நான் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த டைமிங்கு மேலே மூணு ஒன்று இருக்கும். நான் கொடுத்த guessing டைமிங் பார்த்துக்கோங்க, அதில் இருக்கும். இதான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயும் நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்கோமோ அதை தான் அங்கேயே எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? எழுநூற்றி நாற்பத்தாறாக இருக்கட்டும், நானூற்றி எண்பத்தி ஒம்போதாக இருக்கட்டும், எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு, எழுநூற்றி எண்பத்தொம்போதாக இருக்கட்டும், எல்லாம் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதையும் அதையும் கம்பேர் பண்ணுங்கன்னா பல ட்ரிப் சொல்கிறோம். ரெண்டாவது ஒன்று, இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்து guessing போட்டுட்டு இதுதான் வருது, இதை பயன்படுத்துங்க அப்படின்றதையும் நம்ம வாய்ஸாகவும் கொடுக்குறோம். அதுக்காக தான் நம்ம சொல்லி வச்சு தட்டி தூக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி நான் வாய்ஸ் போட்டிருக்கேன். எம்சி guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். த்ரீ டி நம்பர் அனுப்புனதும் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கே நான் வாய்ஸ் போட்டேன். ஏழு எட்டு ஒன்பது இதுதான் வரும், இதை பயன்படுத்துங்கன்னு போட்டிருக்கேன் நான். சரிங்களா? குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே அது தெரியும். தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சும்மா கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நம்ம வந்து எப்போ போட்டீங்க, என்ன பண்ணீங்க, சேனல் ஃப்ரா ஃப்ராடு பண்ணி உங்களை நான் ஏமாற்றி நான் என்னங்க பண்ண போகிறேன்? சரிங்களா? எனக்கு ஒரு guessing ஒரு அமையுது, நான் அதை எடுத்து கொடுக்குறேன். அது வந்து மற்ற சேனலை கம்பேர் பண்ணுறப்ப நான் நல்லாவே எடுத்து கொடுக்குறேன். அதுதான் இங்கே முக்கியம். நோ நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் யார் கொடுப்பாங்கன்னு தெரியல. பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங், டெய்லியும் டூ டி வின்னிங். சரிங்களா? எந்த சேனலில் கொடுப்பாங்கன்னு தெரியல. உங்களை இதில் ஏமாத்துறதுனால எனக்கு எந்த இது இல்லைங்க. நான் ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறேன். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறேன். உங்கள்கிட்ட வந்து நான் எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கன்னு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இதை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோவை பாருங்கள்.
அடுத்து நம்மளோட guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஸ் நம்பர் guessing சரி, டெய்லி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஒன்பது. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங், ஆல் போர்ட்லையும் அதை கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அதை விட ஏபிசி த்ரீ நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஏபிசி ஃபுல் வின்னிங். இந்த மாதத்தோடைய பன்னெண்டாவது வின்னிங்கை தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? த்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, நானூற்றி எண்பத்தொம்பது இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலும் ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு ஒன்பது கொடுத்து மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்து கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.